ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் நகரப்படலத்தில் 58வது பாட்டு பார்க்க போகிறோம். விளக்க அருங்கரிமதம் வேங்கை நாறுவ குலக்கொடி மாதர்வாய் குமுதம் நாறுவ கலக்கடை கணிப்ப அருங்கதிர்கள் நாறுவ மலர்க்கடி நாறுவ மகளிர் கூந்தலே. இதான் பாட்டு. இப்போ பதம் பிரித்து பொருள் பார்க்கலாம். விளக்க அருங்கரி மதம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கரின்னா ஆண் யானையை குறிக்கும், கரிணின்னா பெண் யானையை குறிக்கும். இந்த இடத்துல மதநீரை சொல்கிறதுனால ஆண் யானைகளை தான் குறிக்குது. விளக்குவதற்கு அரிய யானைகளின் மதநீர் வேங்கை நாறுவ, வேங்கை மலர்களைப் போல மணக்கிறது. பொதுவாகவே தெற்காசியா பகுதிகள் முழுக்கவே இந்த வேங்கை மரம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதுக்கு மருத்துவ குணங்களும் இருக்குது. அதனுடைய பூக்கள் ரொம்ப மணம் வீசக்கூடியதாக இருக்கும், மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அது அந்த மாதிரி யானைகளின் மதநீர் அந்த வேங்கை பூ மாதிரி வாசனை அடிக்குது அப்படின்னு சொல்றாரு. குலக்குடி மாதர்வாய் குமுதம் நாறுவ, உயர்குடியில் பிறந்த கொடியை ஒத்த மகளிரின் வாய்கள் குமுத மலர் போல் விளங்குகின்றன. இந்த இடத்துல குலக்கொடி, பொதுவாகவே குலக்கொழுந்து குலக்கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. குலக்கொழுந்துன்னா அந்த அவங்க குலத்தில் இருக்கக்கூடிய சிறுவர் சிறுமியர்களை குறிக்கும். குலக்கொடினா அவங்க குலத்துக்கே பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவங்கள குலக்கொடி அப்படிம்பாங்க. அதனால இப்போ இந்த பாட்டிலையும் நம்ம அயோத்தி நகரில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னு வர்ணிக்கிற பாட்டு தான் இது. இதில் உயர்ந்த குடியில் பிறந்தவர்கள் அந்த மகளிரின் வாய் வந்து குமுத மலர் மாதிரி இருக்கு, விளங்குகிறது அப்படின்னு சொல்றாரு. பொதுவாகவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பொதுவாகவே பெண்களின் தனங்களையும் கைகளையும் கால்களையும் தாமரைப்பூன்னும், பெண்களின் வாயை வந்து குமுதப்பூ, குமுதம், அல்லி, ஆம்பல் எல்லாம் ஒரே ஒன்று தான், அந்த மாதிரி வர்ணிக்கிறது வழக்கம். அதனால இந்த இடத்துல அவர்களுடைய வாய் வந்து குமுத மலர் மாதிரி விளங்குகிறது அப்படின்னு சொல்றாரு. கலக்கடை கணிப்ப அரும் கதிர்கள் நாறுவ. களம் அப்படின்னா இந்த இடத்துல அணிகலன்களை குறிக்குது. கடைனா அதன் எவ்வளோ அணிகலன் இருக்கு அப்படின்னே கணிக்க முடியாது. அதனுடைய கடை, அதனுடைய இறுதியை பார்க்கவே முடியாது. அப்படின்னா நிறைய அணிகலன்கள் இருக்கு அவங்கள்ட்ட அப்படின்னு சொல்ல வராரு. கலக்கடை கணிப்ப அரும் கதிர்கள் நாறுவ, அரிய ஒளிக்கதிர்கள் எங்கும் ஒளிர்கின்றன. மகளிர் கூந்தல் மலர்க்கடி நாறுவ, அந்த மகளிரின் கூந்தல் மலர் மணம் கமழ்கிறது அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம இந்த பாட்டில் இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். நாறுதல் அப்படிங்கிற சொல்லுக்கு மணம் வீசுதல், தோன்றுதல், விளங்குதல், பிறத்தல், முளைத்தல், இந்த மாதிரிலாம் அர்த்தம் இருக்குது. இதை தவிர இந்த காலத்தில் அது வந்து தீ நாற்றம் வீசுது அப்படின்னும் அதுக்கும் நாற்றம்ன்ற பொருள் வந்துடுச்சு. ஆனால் அந்த காலத்தில் நாற்றம்னா வாசனைன்னு அர்த்தம், துர்நாற்றம்னா தான் தீ நாற்றம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த இடத்துல 4 இடத்துல தொடர்ந்து நாறுவ நாறுவன்னு வருது. அதனால ஆனால் வேற அர்த்தத்தில் வருது. இப்போ முதல்ல வேங்கை நாறுவ அப்படின்னு சொல்கிற இடத்துலையும் சரி, இது மலர்கடி நாறுவ அப்படின்னு கடைசி வரியிலையும் சரி, இந்த ரெண்டு நாறுவங்கிறதும் மனம் வீசுகிறது, கமழ்கிறது அப்படிங்கிற பொருளில் வருது. ஆனால் குமுதம் நாறுவ, கதிர்கள் நாறுவன்னு சொல்கிற இடத்துல திகழ்கிறது, விளங்குகிறது அப்படிங்கிற பொருளில் வருது. அதனால இது சொல் பின்வரும் நிலை அணி வகையை சேர்ந்தது. இப்போ இன்னொரு விஷயம், இதில் வந்து வேங்கை, அதாவது வேங்கை மரத்தை வந்து வேங்கை மரத்துடைய பூ வாசனை வந்து மதநீரில் வருதுன்னு சொல்கிறாருல, அது ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, பொதுவாகவே மக்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த வேங்கை மரத்தில் இருக்கக்கூடிய பூக்கள்லாம் நல்லா பூத்து குலுங்கும் போது அது பார்க்கறதுக்கு மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அதனால அதை மதம் கொண்ட யானை அதை பார்த்து புலின்னு நினச்சி வேகமாக அந்த மரத்தை முட்டி அதனுடைய அந்த பூக்கள் குலுங்கும்ல, பூத்து குலுங்க அது வந்து உதிரும்ல, உதிரும் போது அந்த யானை மேலேயே அந்த பூக்கள்லாம் படும். அதனால அந்த மத நீர் வந்து வேங்கை பூ வாசனை அடிக்கும் அப்படிங்கிறது பொதுவாகவே ஒரு நம்பிக்கை. அந்த மாதிரி தான் நடக்கும். அதை தான் இந்த இடத்துல அப்படி வர்ணிக்கிறாரு. அப்போ இதை நம்ம இந்த அயோத்தி நகரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படி பொருத்தி பார்க்கணும்னா, ஆண் மக்கள் அங்கே வீரத்தை, நான் எப்படி ஏற்பட்ட வீரம் பாரு அப்படின்னு சும்மா போய் வம்பிழுத்துன்னு இருக்க மாட்டாங்க. அவர்களுடைய வீர விளையாட்டுக்களை பார்க்கறது ஒரு விதமான இன்பமாக இருக்கும். அதில் வந்து ஒரு ஒரு பொறாமையோ அல்லது எப்படியாவது வீழ்த்தணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கிடையாது. ஆடவர்கள் ஆடக்கூடிய வீர விளையாட்டுக்கள் எப்படி யானையோடைய மதநீர் வந்து வேங்கை பூ மாதிரி வாசனம் அடிக்குதோ அந்த மாதிரி அதுவே பார்க்கறதுக்கு அவர்களுடைய வீர விளையாட்டை பார்ப்பதே ஒரு அழகு அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது குலக்கொடி மாதர்வாய் குமுதம் நாறுவ அப்படின்னு சொல்ற இடத்துல வாய் வந்து மணக்குது அப்படின்னு சொல்றாருல, அதாவது மணக்குது, திகழ்கிறது, அப்படி குமுதம் பூ மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாருல. இது நம்ம எதோட பொருத்தி பார்க்கலாம்னா, ஒரு திரைப்பட பாடல் கூட இருக்கு, திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் எதிர்ப்புகளை முருகா உன் வேல் தடுக்கும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல. அப்போ அந்த இடத்துல வாய் மணக்கும்ங்கிறது என்ன, எதை சொல்ல வராரு அப்படின்னா, நம்ம மணக்கிறதுனா ரொம்ப வாசனையாக இருக்குது அப்படின்ற நேர அர்த்தம் கிடையாது. இதே மாதிரி இங்கே திகழ்கிறது அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. அப்படின்னா என்னன்னா, ஐம்புலன்கள் எதற்கு பயன்படணும்? உன் புகழ் பாடுவதற்காக பயன்படணும். அப்படி பயனை அது அடையுது, அது எதுக்காக வாய் படைக்கப்பட்டிருக்கோ அதனுடைய பயனை அடையுது அப்படின்னா அது வந்து முற்று பெறுது, அது வந்து தெளித்தோங்குது அப்படிங்கிற பொருளில் வருது. அந்த மாதிரி இங்கே ஏன் என்ன சொல்றாரு, யாருடைய வாய்ங்கிறாரு? குலக்கொடி மாதர்வாய் அப்படின்னு. ஏன் குலக்கொடின்னு சொல்றாருன்னா, இந்த எப்பேற்பட்ட குலத்துல பிறந்தவங்க அந்த குலத்தின் பேரை நிலைநாட்டுற மாதிரி இருக்காங்களே அந்த மகளிர் அப்படின்னு சொன்னா அவங்க எப்பேற்பட்ட பேச்சு பேசுவாங்க அப்படின்னா, மகிழ்ந்து அவர்கள் ஒரு ஒரு கடுஞ்சொல் சொல்லவே மாட்டாங்க, சுடுசொல் சொல்லவே மாட்டாங்க யார்கிட்டையும். அவங்க வந்து ரொம்ப இயல்பாகவே அவங்களும் மகிழ்ச்சியா இருப்பாங்க, மற்றவர்களையும் மகிழ்விக்கும் வண்ணம் பேசுவார்கள். அப்படிங்கிறதுனால வாய் மணக்குது, வாய் திகழ்கிறது, குமுதம் போன்று திகழ்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளே பொதுவாகவே ஏதாவது பேசுறது அப்படின்னு சொல்றதே வாய் மலர்தல் அப்படின்னாலே பேசுதல்னு தானே அர்த்தம். அந்த மாதிரி தான் இங்கேயும். அடுத்தது கலக்கடை கணிப்ப அருங்கதிர்கள் நாறுவ அப்படின்னா அந்த இடத்துல அவர்கள்லாம் ரொம்ப செல்வச் செழிப்போடு இருக்காங்க. ஏன்னா நிறைய அணிகலன் எவ்வளவுன்னே சொல்ல முடியாது, கடையே கணிக்கவே முடியாதுன்னு சொல்றாருல. அப்போ எவ்வளோ இறுதியை பார்க்க எவ்வளோ அணிகலன்கள் மொத்தம் அவங்க வச்சிருக்காங்க மகளிர் அப்படின்னு பார்க்கவே முடியாது, கணிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அங்கே அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக செல்வச் செழிப்போடு இருக்காங்க அப்படின்னு அது அந்த வரியிலையும் வருது. இறுதியாக மலர் கடி நாறுவ மகளிர் கூந்தலே அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடி அப்படிங்கிற சொல் வந்து மனம் ரொம்ப மனம் வீச கமழ்கிறது அப்படிங்கிற அர்த்தத்திலையும் வரும், மிகுதியையும் குறிக்கும். இப்போ 73வது பாட்டில் இயல்புடை பெயர்வன மயில் மணியிழையின் வெயில்புடை பெயர்வன மிளிர்முலை குழலின் புயல்புடை பெயர்வன பொழில் அவர் விழியின் கயல் புடை பெயர்வன கடி கமழ் கழனி அப்படிங்கிற பாட்டில் ரொம்ப மனம் வீசக்கூடிய வயல்கள், கழனினா வயல்னு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அந்த இடத்துல எப்படி மனம் வீசுது அப்படின்ற அர்த்தத்தில் வருதோ அதே மாதிரி தான் இங்கேயும். ஆனால் இன்னொரு பாட்டில் 76வது பாட்டில் பகலினோடு இகழுவ படர்மணி மடவார் நகிலினோடு இகழுவ நளி வளர் இளநீர் துகிலினோடு இகழுவ சுதைப்புரை நுரை கார் முகிலினோடு இகழுவ கடி மனம் உரசம் அப்படிங்கிற இடத்துல கடிங்கிறது மிகுதியை குறிக்கும். இந்த இடத்துல மனம் கமழ்கிறது அப்படிங்கிற அர்த்தத்துல தான் வருது. இப்போ நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. விளக்க அருங்கரிமதம் வேங்கை நாறுவ குலக்கொடி மாதர்வாய் குமுதம் நாறுவ கலக்கடை கணிப்ப அருங்கதிர்கள் நாறுவ மலர்க்கடி நாறுவ மகளிர் கூந்தலே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.